வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். மைக்ரோசாஃப்ட் வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கா, தைவான் உள்ளிட்ட நாடுகளை தாண்டி இந்தியாவிலும் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குது. அநேகமாக இந்த செய்தி இப்போ தான் வந்திருக்குது, இன்னும் பெரிய செய்தி ஆகும். இந்திய தேர்தலை சீர்குலைக்க CHINA முயற்சி செய்கிறதுன்னு சொன்னவங்க congress ஓ இல்லை வேற யாரோ இல்லை, மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஏன் இதை சொல்கிறாங்க, அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய தரவுகள் என்ன, ஜனவரி மாதம் நடந்த தைவான் எலெக்ஷனில் இது எப்படி CHINAவால் ஊடுருவப்பட்டது, அமெரிக்காவிலையும் ஊடுருவக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு CHINA சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு, நாங்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் கூட தீவிரவாதிகளை ஒழிப்போம்னு. பாகிஸ்தானை விடுங்கய்யா, CHINA வந்து இந்த மாதிரி வந்து தேர்தலையே சீர்குலைக்கிற மாதிரி சொல்லி மைக்ரோசாஃப்ட் சொல்லியிருக்குது. அதற்கான விளக்கத்தை வாங்குங்கன்னா அதற்கான விளக்கத்தை ஒன்று கூட வாங்கலை. இன்னும் குறிப்பாக பிரதமருடைய ஆலோசகர் அனந்த கிருஷ்ணன் அவர் சொல்கிறாரு, வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாம் ஒளியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து உங்கள் மனசை வந்து சாந்தப்படுத்திக்கோங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவரே சொல்கிறாரு. அப்போ என்ன, எங்கே போயிட்டு இருக்குது நாட்டுடைய பொருளாதார நிலைமை? இதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் modi அவர்கள் வந்து வீராவேசமாக கச்சத்தீவு கச்சத்தீவுங்கிறாரு. ஏங்க CHINAக்காரங்க தேர்தலையே சீர்குலைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா A1 தொழில்நுட்பம், அப்புறம் வந்து ஏற்கனவே வந்து அந்த ஹேக் பண்ணுறது, EVM மிஷினில் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், EVM மிஷினில் தொடர்ந்து ஃப்ராட் நடக்குது ஃப்ராடுன்னு எல்லாரும் சொல்லும் போது சரிங்க மாற்றினாதான் என்னென்னா மாற்றலை ஒன்று. இன்னொன்று வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஏங்க அதில் வந்து 50 பெட்டி தான் என்றீங்க ஒரு தொகுதியில், அது என்னதுங்க இன்னொரு 10 ஆஃபீஸர் போட்டு என்னங்கன்னா இது வரைக்கும் பதில் சொல்ல தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமாக யார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க, அவர்கள் கொடுக்கும் தரவுகள் என்ன, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இப்படியே, அதாவது போன நடைமுறையே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ உறுதி ஆயிடுச்சு. அது 50 தான் எண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன, EVM மிஷினில் எப்படிங்க பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மைக்ரோசாஃப்ட் வெளியிட்ட விஷயத்தை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாட்டில் எப்படியும் வந்து திமுக தான் ஜெயிக்க போகுது. ஆனால் ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வந்து congress ஜெயிக்குது, ஒரு மத்திய பிரதேசத்தில் ஒரு 10 congress ஜெயிக்குதுன்னா அங்கே மொத்தமாக ஸ்வீப் ஆகிற மாதிரி மிஷினை செட் பண்ணி வச்சிடுறாங்க, மொத்தமாக அடிக்கிறது. ஏன் இதை வந்து சொல்கிற தகவல் உறுதியாக இருக்குமான்னு ஏன் நம்ம நம்புகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் full, Gujarat full, Rajasthan full, Haryana full, இது நம்ம பீகார் ஃபுல், நம்ம மகாராஷ்டிரா ஃபுல், முழுக்க முழுக்க நீங்கள் போன தடவை bjp வந்ததை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை ஸ்விங்கில் தான் வந்தது.
பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆவாங்க, டெல்லியில் ஃபுல் ஸ்விங், இதில் நம்ம பேர் என்னது தமிழ்நாட்டில் அவுட்டு. அப்போ இவங்க இந்த வேட்பாளர் ஜெயிப்பார் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு எல்லாம் வர மாதிரி ஒரு மேட்டர் முன்னாடியே செட் பண்ணி கடைசி நேரத்தில் அங்கே ஃப்ராடு பண்ணுறாங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமாக அண்மையில் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த சேட்டலைட் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமானவங்களை மாஸ்கோவில் பார்க்குறாரு. ஏன் பார்க்குறாரு? இவருக்கும் சேட்டலைட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னொன்று, சேட்டலைட்டை வச்சு ஹேக் பண்ண முடியுமானா இந்த காலத்தில் நம்ம முன்னுமே முடியல. ஏன்னா டெக்னிக்கல் நமக்கு அவ்வளோவா தெரியாது, யாருக்குமே தெரியாது. இந்த வாட்ஸ்அப்பு பேசும்போதே வாட்ஸ்அப்லாம் பேச முடியுமான்னு நினச்சோமா, இன்றைக்கி என்ன டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மற்றவங்க சொல்கிறத விடுங்க. இப்போ தான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் வந்து உங்களை பார்த்துட்டு போனார், modi ஐயாவை பார்த்துட்டு போனார், நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தார் நம்ம அம்பானி கல்யாணத்துக்கு. அவங்க நிறுவனம் ஏன் இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி தகவலியா அவங்க தேர்தலையே சீர்குலைக்கிறாங்கன்னா, அதுக்கப்புறம் தான் வருது தேர்தலை சீர்குலைக்கிறீங்க, modi க்கு உதவி பண்ணுறாருங்க. அது எப்படிங்க modi க்கு உதவி பண்ண முடியும்? நீங்கள் modi, amitsha இந்த 2 பேரும் இந்தியாவை இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம தான் ஆளணுங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. 2047 வரைக்கும் அவங்க கணக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே பல விஷயங்கள் பல கட்சியை உடச்சி கிடச்சி கிடச்சி எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டாச்சு, எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியாக என்ன அஸ்திரம், EVM ஏகப்பட்ட விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்ணுறது. அதையும் தாண்டி எந்த அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆகிடக்கூடாதுன்னு அதானி அவர்கள் குழுமத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்குதாரர் பக்கத்தில் இருக்கவர் சீனாவா இல்லையா? இதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஏங்க இவ்வளவு தூரம் மலை காடு எல்லாத்துக்கும் china பேர் வச்சிருச்சே, அதை கண்டிங்கன்னா ஒரு வார்த்தை அவருங்க மட்டும் இல்லை, இவங்க யாரும் பேசுறதே இல்லை. ஆனால் கச்சத்தீவு மட்டும் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப சீனா அரசு modi வருவதற்கு விருப்பப்படுது. சும்மா சீனாவை உருட்டுறேன் கிருட்டுறேன் யாரும் பேசுறது இல்லை, நம்ம தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் என்னன்னா இவங்க வந்து சீனாவை பற்றி பேச மாட்டாங்க, ஒரு வரைக்கும் கூட பேச மாட்டாங்க. அப்போ மொத்தமாக நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, நாங்கள் அமைதியாக இருக்கோம். நம்மளோட இலக்கு பாகிஸ்தான், இந்த ரஷ்யா, இது நம்ம இலங்கை. பாவம் சாதாரண அவன் சும்மா இருக்கான். பாகிஸ்தானே இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போச்சு, வறுமையில் இருக்குது. அதை ஏங்க பேசணும்? டேய்னா ஓடி போயிடுவான் அவன், அந்த ரேஞ்சில் இருக்கான். அவனை பற்றி பாரத் மாதா கி ஜெய், நம்ம என்ன சொல்கிறோம், பாரத் மாதா கி ஜெய், இந்தியா கிந்தியா சீனாவில் காட்டுங்க. சரி, இவங்க பண்ண போகிறது என்ன? A1 தொழில்நுட்பத்தின் மூலமாக இப்போ என்ன பண்ணுறாங்க, வரக்கூடிய தேர்தலில், அதாவது தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்குது, தமிழ்நாடு அவங்க இலக்கு இல்லைங்க, பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஆய்வறிக்கை ரொம்ப தெளிவாக சொல்லுது, அவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், ஹரியானா. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷனுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது வந்து எந்த விதமான விஷயங்களையும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கட்டம் வந்துருச்சு இல்லை. இப்போ நம்ம ஏப்ரல் 19க்கு அப்புறம் கருத்து கணிப்பு வெளியிடக்கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இல்லை ஒரு நாளைக்கு முன்னாடி வீடியோக்கள் நிறையா வரும். ஐயோ பாருங்க, congress வந்து இவ்வளோ மோசமான கட்சா, அதிர்ச்சி அளவுக்கூடிய வீடியோ. நீங்கள் வீடியோ போட்டது இங்கே இருந்தால் தடுத்துருவீங்க, வீடியோ போட்டது அங்கேருந்து வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒன்று. இன்னொன்று, இப்போ லேட்டஸ்ட்டாக தகவல், டிக்டாக்னு முதல்ல ஒன்று பேன் பண்ணாங்களா, அதையும் விட போகிறாங்களாம் இப்போ. அடுத்து modi அவர்கள் வந்தால் நிறைய விஷயங்கள் ஏற்கனவே CHINAவுக்கு நிறையா பண்ணிட்டு இருக்கார், இன்னும் நிறைய பண்ணுவார். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி china இங்கே ஆக்கிரமிப்பு பண்ணுது. மறுபடி மறுபடி நம்ம சொல்கிறோம், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இது மூணாந்தர அவங்க நாலாந்தர இல்லை காங்கிரஸ்காரங்க இல்லை எந்த கட்சின்னு சொன்னாலும் நம்ம நம்ப மாட்டோம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொல்லுதுங்க, அது எப்படிங்க நம்பாமல் இருக்க முடியும்? ஏற்கனவே பண்ணதுக்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லுது. இதை வந்து சீரியஸாகவே எடுக்க மாட்டீங்களே. என்னன்னா இந்த செய்தி வரக்கூடாது வெளியில். என்ன பிரச்சனை? அமெரிக்காவிலையும் ஊடுருவோம்னு அமெரிக்காவில் சொல்கிறான். அப்போ அமெரிக்காக்காரங்களுக்கு தெரியாதா? அப்போ இவங்களுடைய எண்ணம் என்ன? எப்படியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இவங்களை ஒரு வழி பண்ணணும். இன்னைக்கு congress என்னாச்சு? காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை நேற்று வந்து அது ஒரு பெரிய, இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. யாரால? bjpயால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவங்க ஒன்று நினைச்சாங்க. நேற்று அந்த தேர்தல் அறிக்கையை வெளியேறி அது ஒரு பெரிய பரபரப்பு. நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்க, தேர்தல் அறிக்கை வெளியாகுது, இதில் வந்து 1 லட்சம் 2 லட்சம் சொன்னது, அதையும் தாண்டி வந்து ஏற்கனவே கர்நாடகத்தில் பண்ணியிருக்காங்க, தெலுங்கானாவில் பண்ணியிருக்காங்கிறது மக்கள்கிட்ட பெருமளவு ஈடுபடுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில bjp அடுத்து என்ன பண்ண போகுது? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. bjp பண்ணக்கூடியது அடுத்து என்ன? இந்த மாதிரி ஹேக்கு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவாங்க. இதுவரை bjpயில் மற்ற கட்சியிலேருந்து சேர்ந்தவங்க இது வரைக்கும் இந்திய அரசியலில் யாருமே இல்லை, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பேர் சேர்ந்துட்டாங்க. அப்போ வரக்கூடிய காலங்களில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொன்னதை இது எப்படி புறந்தள்ளிட முடியும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தகவல் இப்போ இந்தியா கூட்டணி இது எப்படி எதிர்கொள்ள போகுது? நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யோசிக்கும். இப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில CHINAவை வந்து இவங்களை வரணும்னு முடிவு பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு எல்லாமே ஒரு கட்டம் தான், கட்டத்துக்கு மேலே எதுவுமே பண்ணிட முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இடியிலேருந்து சிபிஐலேருந்து இவங்க அதிகாரிகள் யாரும் இனிமேல் பின்வாங்க, பேக் அடிப்பாங்க, தொடர்ந்து இறங்க மாட்டாங்க. நாளுக்கு நாள் வரக்கூடிய செய்திகள் CHINAவே, ஏங்க CHINAக்கு என்னங்க, அவங்க சொல்கிறத கேட்க ஒரு ஆள் வேணும். யார் நல்லது? இப்போது நிலவையில் modi யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. modi என்னங்க ரொம்ப வர மாதிரி தெரியல, இங்கே இருக்கவங்களாம் உஷாராயிட்டாங்க, மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் சொல்லிடுச்சுன்னா அடக்கி வசிப்பாங்களா வசிக்க மாட்டாங்களா? இப்போ எப்படி இவர் சும்மா விடுவார்? அமெரிக்கா சும்மா விட்டுருமா எலெக்ஷனில்? இப்போ CHINAவுக்கு ஒரு கிடுக்குப்பிடி போட போகிறாங்க. அப்போ china இந்த தகவல் வெளியானதுனால அதிர்ச்சி அடைந்து விட்டது. இந்த தகவல் வெளியில கசந்ததுனால இன்னைக்கு bjp ஒரு அப்செட்ல இருக்காங்க. அவங்க ஒன்று நினைச்சாங்க, இது ஒன்று நடக்குது. இந்த மாதிரியான தகவல் வரும்னு யாரு நினைக்கிறாங்க? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், CHINAவுக்கு ஒரு அச்சம் கண்டிப்பாக இந்தியாவை பார்த்து இருக்கு, இல்லாமலாம் இல்லை. அவர்களுக்கு என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பிரச்சனை இல்லாமல் போகணும்னா இத்தனை நாள் பார்த்தா அது modi அவர்கள் இருந்தால் நடக்கும். ஆனால் modiக்கே ஒரு பிரச்சனைங்கும் போது அவங்க மாத்துறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, modi என்ன வேண்டிப்பட்டவரா? உதவி பண்ணிட்டு இருக்க வரைக்கும் வேண்டிப்பட்டவர், உதவி பண்ணலைன்னா மோடியாவது இன்னொருத்தராவது, அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நடப்பாங்க.
அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் உள்ளே வரும்போது இப்போ சீனா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். அந்த தகவல் தெரிஞ்சதுனால காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த தேர்தல் அறிக்கையில் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பார்வையில் பண்ணுற மாதிரி நிறையா 30 லட்சம் பணியிடங்களை நிரப்புவோம். குறிப்பாக பெண்களுக்கு மறுபடியும் சொல்கிறோம், இந்த நாட்டில் வந்து modi வந்தால் ஜனநாயகம் இருக்காது, modi வந்தால் நாடே குட்டிச்சவராயிரும். இப்படி தொடர்ந்து மக்கள்கிட்ட போகிறது. இன்னும் குறிப்பாக இயற்கைன்னு ஒன்று இவர்கள்ட்ட ஆட்சியை கொடுத்தா இந்தியா நாசமாகி விடும் அப்படின்னு தெரியும். தொடர்ந்து பல காலமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒருவரே ஆண்டாலும் மன்னராட்சி, மன்னராட்சியெல்லாம் இந்தியா அப்படி ஒன்றும் modi யும் amitsha வும் ரெண்டு பேரும் சுருட்டிட்டு போகிற மாதிரி இந்தியா இல்லை. நம்ம உறுதியாக நம்புகிறோம். நீங்கள் எல்லா கருத்து கணிப்பும் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ என்ன நிலவரம் கருத்து கணிப்பில் கடைசி நிலவரம் என்ன? 290, 295, 205. ஒன்று வேணாம், நேற்று நடந்த அந்த தேர்தல் அறிக்கை அது வெளியே வந்த உடனே இன்னைக்கு ரேலி ஜெய்ப்பூர்லேயும் தெலுங்கானா எப்படி வேணால் இன்னும் இம்பேக்ட் ஏற்படுத்திக்குது மக்கள் மனசில். சாதாரண ஆளுக்கே தெரியுமே 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்கப்பான்னு தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மைக்ரோசாஃப்டான இந்த அறிக்கை bjpக்கு ஒரு பெரிய ஆட்டம் கண்டிருக்குது. அதையும் தாண்டி இனிமேல் ஒவ்வொரு விஷயமும் வரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யார் china வில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை போய் பார்த்தாங்க, இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லா விஷயங்களும் வரும். ஒவ்வொரு விஷயம் வர வர நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களை மிரட்டலாங்க, சர்வதேச ஊடகத்தை மிரட்ட முடியாது. ஹிண்டன்பர்க் அறிக்கை இருக்குல்ல, ஏற்கனவே விட்டாங்கல்ல, அவங்களை மேலே கேஸ் போட்டீங்க, இப்போ மறுபடியும் ஒன்று விட போகிறாங்க அவங்க, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. நீங்கள் வலு இழக்கும் போது உங்களால் பாதிக்கப்பட்ட எல்லாம் ஒன்று சேருவாங்க. அந்த விதம் தான் நடந்துட்டு இருக்குது. ஏற்கனவே கெஜ்ரிவால் கைதுன்னு நாட்டையே ஒரு வழி பண்ணிட்டீங்க, வெளிநாட்டினுடைய உதவியை கேட்குறீங்க, அந்த மாதிரியான தகவல் வருது. மைக்ரோசாஃப்டுடைய இந்த அறிக்கை bjpக்கு தெரியாதா? முதலே தெரிஞ்சிருக்கணும்ல. இவங்க தான் தேச பாதுகாப்பு பொங்க வேண்டியதானே. அதை பற்றி இவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க உதவி பண்ணுறதே இவர்களுக்கு தான். இந்த ஹைக் பண்ணுறது கீக் பண்ணுறதுங்கிற வேலை ஒரு கட்டத்துக்கு தான் பண்ண முடியும். modi நம்ம சொல்கிறோம், நிறைய பேர் EVM hack பண்ணலாங்கிறாங்க. ஹேக் எப்படி பண்ணுவீங்கன்னா, bjp ஓரளவுக்கு ஒரு congress ஒரு 40 சீட்டு, bjp ஒரு 100 சீட்னா கூட பண்ணலாம். congress ஒரு 300 சீட்டு, bjp ஒரு 100 சீட்னா பண்ண முடியாதுங்க. இப்போ என்ன நெக் டு நெக் ஃபைட் ஆகிடுச்சு. அவங்க 201 205 எப்படி நீங்கள் ஹைக் பண்ணுவீங்க? அது பெரிய பிரச்சனை ஆயிடும்னு அவங்களுக்கும் தெரியும். எந்த எல்லைக்கு போவாங்க. ஆனால் இங்கேயும் சாதாரண ஆளுல எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த மைக்ரோசாஃப்டோடைய அதிர்ச்சி தகவல் இது கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு உற்சாகம் தான். இனிமேல் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதற்கான வேலைகளை அமெரிக்காவை பார்த்துரும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.